திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் எல்லாம் சிவனருள் சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திரு ஞானசம்பந்த சுவாமிகள் அல்லல் தீர்க்கும் தலம் என்று போற்றிய கோட்டாறு எனும் திருத்தலத்தை காண இருக்கிறோம். காரைக்காலில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோட்டாறு திருத்தலம் அமைந்துள்ளது. தற்பொழுது இந்த ஊர் திருக்கொட்டாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது திருக்கொட்டாரம் கோயிலுக்கு செல்லும் நுழைவாயில். இந்த ஊருக்கு செல்லும் வழி பற்றிய மேலும் விவரங்களை கூகுள் மேப்புடன் டிஸ்கிரிப்ஷனில் தந்துள்ளேன். சிறு கிராமத்தில் அமைந்துள்ள இக்கோயிலுக்கு செல்ல சரிவர பேருந்து வசதிகள் இல்லாததால் ஆட்டோ மற்றும் காரில் வருவது சிறப்பு. ராசகோபுரம் மூன்று நிலைகளுடன் அமைந்துள்ளது. கொடிமரத்தை ஒட்டி அமைந்திருக்கும் தனிச்சன்னதியில் அகத்தியர் வழிபட்டு பேறு பெற்ற அகத்தீஸ்வர லிங்கம் அமைந்துள்ளது. கோயிலின் முதலாம் திருச்சுற்று இது கருவறையை ஒட்டி அமைந்துள்ளது. கருவறையின் தென்புற கோட்டத்தில் ஆலமர் செல்வர் நமக்கு அருள் புரிகிறார். இங்கு வழிபட்டு பேறு பெற்ற சுபக மகரிஷியின் சிலை இது.
வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் அருள் புரியும் காட்சி. சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட இந்த கோயிலின் தற்போதைய நிலையைக் கண்டு மனம் கனக்கிறது. புது புது கோயில்களை கட்டுவதை விடுத்து இதுபோன்ற கோயில்களை மீட்டெடுக்க உதவுங்கள் அன்பர்களே. கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் திருமாலின் சிலை பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளது. துர்க்கையம்மன், சண்டேஸ்வர நாயனார். இத்தலத்தின் பெயர் திருக்கோட்டாறு. கோடு என்ற சொல்லுக்கு கரை என்று பொருள். வாஞ்சியாற்றின் கரையில் விளங்குவதால் இத்தலம் கோட்டாறு எனப்பட்டது. இந்திரனின் வாகனமான ஐராவதம் இத்தலத்தில் உள்ள இறைவனை வணங்கி தனது சாபம் நீங்க பெற்றதால் இத்தலத்தில் உறையும் இறைவனுக்கு ஐராவதீஸ்வரர் என்றொரு பெயரும் உண்டு. இது இத்தல புராணம் சொல்லும் செய்தி. இங்கு அருள் புரியும் இறைவியின் திருப்பெயர் வண்டார் பூங்குழலம்மை, வடமொழியில் சுகந்த குந்தலாம்பிகை. வண்டார் பூங்குழலம்மை தெற்கு நோக்கி நின்ற நிலையில் நமக்கு அருள் புரிகிறாள். சுபக மகரிஷி, திரு ஞான சம்பந்தர் மற்றும் ஐராவதத்திற்கு அருள் புரிந்த சிவனாரை காண்போம் வாருங்கள். கருவறையின் நுழைவாயிலுக்கு இருபுறமும் துவார பாலகர்கள் இல்லை. அதற்கு பதிலாக வலப்புறம் நந்தியும் இடப்புறம் நாகர் சிலையும் அமைந்துள்ளது. இங்கு திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இரு தேவார பதிகங்கள் பாடியிருக்கிறார்கள். ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பதிகத்தில் ஒன்று. மூன்றாம் திருமுறையில் பனிரெண்டாவது பாடலாக இப்பதிகம் வருகிறது. திருச்சிற்றம்பலம். வேதியன் விண்ணவரேத்த நின்றான் விளங்கும் மறை ஓதிய ஒன் பொருளாகி நின்றான் ஒளியார் கிளி கோதிய தன்பொழில் சூழ்ந்தழகார் திருக்கோட்டாற்றுள் ஆதியையே நினைந்தேத்த வல்லார்க்கு அல்லலில்லையே. இப்பாடலின் பொருள், வேதங்களை அருளிச் செய்த சிவபெருமான் விண்ணோர்களாலும் தொழப்படுகின்றான். அவ்வேதங்களால் போற்றப்படும் உயர்ந்த பொருளாகவும் விளங்குகின்றான். அழகிய கிளிகள் கொஞ்சும் குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்த அழகான திருக்கோட்டாறு எனும் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள ஆதி பிரானான அவனை நினைந்து வணங்க வல்லவர்கட்கு துன்பம் ஏதும் இல்லை.